வணக்கம் friends, welcome to Saranya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஆரோக்கியமான ஒரு chutney பார்க்க போகிறோம். அந்த கீரை பேர் வந்து முசுமுசுக்கு கீரை. இந்த கீரையை வந்து நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனால நமக்கு sali தொல்லை, அதுக்கப்புறம் நாள்பட்ட irumal, asthma இதெல்லாம் வந்து விலகி போயிடும். இதை சேர்த்துக்கிட்டோன்னா இப்போ இந்த கீரையை நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வதக்க போகிறோம். நெய் ஆட் பண்ணி நம்ம இந்த கீரையை வதக்க போகிறோம். ஏன்னா இந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை உள்ளது. அதனால் நம்ம நெய் சேர்த்து இந்த கீரையை வதக்க போகிறோம். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரையை வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கீரை நல்லா வதங்கட்டும். இது மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பல்வலி, அதுக்கப்புறம் டயபெட்டிஸ், அப்புறம் வந்து பிபி அவங்களும் கூட இந்த கீரையை உணவில் எடுத்துக்கலாம். கீரை வதங்கணும்னா இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ அதே மண் பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகா வத்தல் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு போடுறேன். இப்போ இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இப்போ அது கூடவே நாலு இல்லைன்னா அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம இப்போ வந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம கீரை எடுத்து வச்சுருக்கிற பிளேட்டுக்கே மாற்றிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது கூட நம்ம மிக்சியில் உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம அதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு வெடித்ததும் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க chutney யில் வந்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போ முசுமுசு கீரை chutney தயார். இதை வந்து நம்ம இட்லி தோசையை கூட சேர்த்து சாப்பிட்லாம். முசுமுசு கீரை சாப்பிட்றதுனால sali தொல்லை, அதுக்கப்புறம் asthma, irumal எல்லாம் சரியாயிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் saranya கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள்.